அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளாவே காத்து o panneerselvam பக்கம் வீசுறது மாதிரி தான் தெரியுது. வர சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எப்படியாவது கட்சிக்குள்ள போயிடுறதுக்கு o panneerselvam பயங்கரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதிமுக கட்சி இப்போதைக்கு இபிஎஸ் கைக்குள்ள இருந்தாலும் இந்த இரட்டை இலை சின்னம் குறித்து நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அவரை திருப்தியாக்கி இருக்கிறது உண்மை. எடப்பாடிக்கு ஏற்பட்டிருக்க அந்த நெருக்கடியை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டம் போட்டிருக்காரு o panneerselvam. இது தொடர்பாக பாஜக உதவியை அவர் வந்து நாட இருக்கிறதாகவும் இதை சம்பந்தப்படுத்தி அவர் டெல்லிக்கு பயணப்பட போவதாகவும் ஒரு சில தகவல்கள் பரவிட்டிருக்கு. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே கட்சியிலிருந்து வெளியேற்றி எடப்பாடி பழனிசாமி கட்சியோட பொதுச் செயலாளராக மாறிட்டார். இந்த நிலையில கட்சியின் சின்னம் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் ஓபிஎஸ் சசிகலா தரப்பால் பல்வேறு நீதிமன்றங்களிலும் நிலுவையில் இருக்கு. ஆனாலும் கட்சியினரின் விருப்பப்படி எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றது செல்லும் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில அது நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தாக்கல் செய்துள்ள மனுவில் அதிமுகவில் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்டத்திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் புகார்கள் வந்து குவிந்திருக்கிறத குறிப்பிட்டிருக்காரு. உள்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனை தொடர்பாக தாக்கல் செய்திருக்கும் உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரைக்கும் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு அளித்த மனுவுக்கு இது வரைக்கும் எந்த பதிலும் வரல அப்படின்னு அந்த மனுவில் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்கார் சூரியமூர்த்தி. இதனை அடுத்து சூரியமூர்த்தியோட மனு குறித்து நான்கு வாரத்துல முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க நீதிபதிகள். இந்த கேஸ்ல o panneerselvam உள்ளிட்ட அனைத்து தரப்பினரோட கருத்துக்களையும் கேட்கணும். இதே போல அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கியது, அதிமுகவின் பெயர் மற்றும் கட்சி கொடியை பயன்படுத்துவது குறித்து விரைவா பரிசீலிக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடணும் அப்படின்னு பெங்களூர் புகழேந்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இதனை அடுத்து வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அந்த மனுவை விரைந்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த நிலையில டிசம்பர் கடைசி வாரத்தில் இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்க எடப்பாடி பழனிசாமி, o panneerselvam உள்ளிட்ட இரண்டு அணிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இதுக்காக அவங்க டெல்லிக்கு போக இருக்காங்க. கடந்த ஓராண்டுக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி எந்தவித சிக்கலும் இல்லாம கட்சியில பயணித்த நிலையில தற்போது இரட்டை இலை சின்னம் விவகாரம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்படுத்தி இருக்கிறது தான் உண்மை. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகளை எப்படி நம்ம பக்கம் இழுக்கிறது, பாஜக கூட்டணி விரும்பும் அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே வந்து எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவர் பாஜகவோட உதவியை நாட இருக்காரு. இது தொடர்பாகவும் அவர் விரைவில் டெல்லி பயணம் செல்ல இருப்பதாகவும் கூறப்படுது. ஏற்கனவே டெல்லிக்கு போன o panneerselvam அங்க சில நாட்கள் மூத்த நிர்வாகிகளை சந்தித்து பேசினதா வந்து ஒரு தகவலும் வந்த நிலையில இப்போ மறுபடியும் கட்சிக்குள்ள போக வேண்டி o panneerselvam எடுத்திருக்க இந்த முயற்சிகள் அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு தெரியல. இரட்டை இலை சின்னம் குறித்து எல்லா தரப்பினரையும் கேட்டுதான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பு வந்ததுல இருந்து அவர் கொஞ்சம் உற்சாகமாவே தான் தெரிகிறாரு. அவருக்கு ஒரு புது நம்பிக்கை கிடைச்சிருக்கும் தானே. ஸோ அந்த நம்பிக்கையோட மறுபடியும் கட்சிக்குள்ள வர்றதுக்காக அவர் போராடுறாரு. இந்த முயற்சி அவருக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.